Hi hello welcome to my fitness channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து sciatica pain relief stretch தான். சியாட்டிகான்றது ஒரு நர்வ். இது வந்து நம்மளோட ஹிப்பு கீழே ஃபங்க்ஷன் ஆகும். இந்த நரம்பு பாதிக்கப்பட்டாலோ இல்லை நம்ம இடுப்பு அஹ், எலும்பு டிஸ்க்கு கிட்ட ஏதாவது இஷ்யூஸ் வந்தாலும் இந்த நரம்பு வந்து இஷ்யூஸ் வரும். அந்த பெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹிப்ல இருந்து உங்களோட ஃபுல் கால் பாதம் வரைக்கும் இந்த பெயின் வந்து இருக்கும். இது நம்ம வந்து சில பேருக்கு ரெண்டு கால்லையும் இருக்குது, சில பேருக்கு ஒரு கால்லையும் வரும். இந்த பெயினை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்க மாதிரி இந்த லெக்கை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி உங்களோட ரெண்டு கையையும் உங்களோட ரெண்டு ஆங்கிளை ஹோல்ட் பண்ணுற மாதிரி இப்படி பெண்ட் பண்ணி நல்லா ஹோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ten seconds to twenty seconds வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு five times ten to twenty செகண்ட்ஸ்க்கு வந்து மார்னிங் ஒரு ஃபைவ் டைம்ஸ், ஈவினிங் ஒரு five times twenty seconds hold பண்ணி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறனால இந்த பெயின் ரிலீஃப் ஆகும், அஹ் அதிகமாகாது. அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துருக்காம நல்லா வாக்கிங் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறனால இது ரெடியூஸ் ஆகும். Thank you for வாட்சிங்.